சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் இப்போ என்ன விஷயமா பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா, அதாவது கரு ஊமத்தை, இந்த ஊமத்தம்பூ பற்றி ஒரு சின்ன விழிப்புணர்வு, ஒரு வசியத்தை பற்றி நம்ம பதிவு செய்கிறோம். இந்த கரு ஊமத்தை ஒரு அஞ்சு பூ அல்லது ஒரு பத்து பூ நம்ம பிடிங்கிடணும், பறிச்சுக்கிறணும். அதாவது அந்த பத்து பூ அல்லது அஞ்சு பூ பறிச்சுக்கணும். பத்து பூன்னா ஒரு நூறு, அதாவது நூறு அளவு தேங்காய் எண்ணெய் அளவுக்கு தேங்காய் எண்ணெயை இந்த பூவை பிடுங்கி நமக்கு யார் வசியம், அதாவது நம்ம பிள்ளைகள் இல்லை நம்மளுக்கு சார்ந்தவர்கள் நம்ம நம்மளை வசியமாகும், நம்மளுக்கு வசியமாகணும், நம்ம சொல் பேச்சை கேட்கணும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா இதில் ஒரு அஞ்சு பூ இல்லை பத்து பூ நம்ம பறிச்சுக்கிட்டு அந்த தேங்காய் எண்ணெயில் போட்டு நம்ம காய்ச்சி அந்த தேங்காய் எண்ணெயை எடுத்து பத்திரமாக நம்ம பயன்படுத்தணும். யார் நம்மளுக்கு வசியமாகணுமோ அவங்களுக்கு இந்த எண்ணெயை நம்ம தேய்ச்சால் தேய்த்து வந்தால் நம்மளுக்கு அவங்க வசியமாவாங்க. இதுக்கு மந்திரங்கள்லாம் எதுவுமே கிடையாது. இது பூர்வம் தாந்திரிக முறைகள். ரொம்ப அற்புதமான விஷயம். இது ரொம்ப சிறப்பாக இருக்கும். நம்ம நிறைய நபர்கள் சொல்லி நிறைய நபர்கள் இதனால் பயனடைஞ்சிருக்கிறாங்க. அதனால தான் நம்ம ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை நம்ம யூடியூப் சேனலில் பதிவு செய்கிறோம். நிறையா பேர் சொல்கிறாங்க, என் குழந்தை என் பேச்சை கேட்க மாட்டுறாங்க, அதுபோல் என்னுடைய மருமகள் என்னுடைய பேச்சை கேட்கல அப்படிங்கிற நிறைய நபர்களுக்கு பிரச்சனைகள் இருக்குது. அதுபோல் கணவன் மனைவி பிரச்சனை இருக்குது. அவங்கெல்லாம் இதை பயன்படுத்தினா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ரொம்ப அற்புதமான ஒரு தாந்திரிக முறை. அதனால் நம்ம ஒரு பதிவு செய்யணும் அப்படின்னு நாங்கள் நிறையா நபர்கள் இந்த வசியத்தை பற்றி கேட்டாங்க. அதனால் ஒரு தாந்திரிக வசியம் நம்ம சொல்லியிருக்கிறோம். தேங்காய் எண்ணெயில் இதை நல்லா நன்கு காய்ச்சி அந்த தேங்காய் எண்ணெயை பத்திரமா வச்சுக்கணும். யார் வசியம் ஆகணுமோ அவங்கள நினச்சி தேய்ச்சாலே போதும், இது சிறப்பாக வேலை செய்யும். நிறையா நபர்கள் இதனால் பயனடைஞ்சிருக்கிறாங்க. நீங்களும் இந்த விஷயத்தை செஞ்சு பாருங்கள். ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும், உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். அதனால் நம்ம அந்த பதிவு பதிவு செய்கிறோம். சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் பதிவு செஞ்சுருக்கிறோம். அனைவருமே பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். சிவாய நம.